அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு தயார்படுத்துறதுக்கு edappadi பகீரத பிரயத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. போற இடம் பூரா சண்டை சச்சரவு.
சண்டையா இருக்குது.
மதுரையில பார்த்தீங்கன்னா குத்து விடுறாங்க ஒருத்தர்.
நம்ம நம்ம ஊர்ல தான், நம்ம சைடு தான் ஆரம்பிச்சிச்சு.
ஏன்டா இந்த கலாய்வை நம்ம ஆரம்பிச்சோங்கிற லெவலுக்கு இப்போ அவர் ஆயிட்டார்.
ஏதோ Rajini தான் ஒரு பெரிய அட்வைஸ் பண்ணாரு அவங்களுக்கு. ஜானகி அம்மாள் செய்த மாதிரி தியாகத்தை செய்தாதான் அதிமுகவையும் ரெட்டலையும் காப்பாற்ற முடியும்.
தியாகத்தை செய்யணும்னு ops சொன்னாரா edappadi யை சொன்னார்? எல்லாம் இந்த தேர்தலில் இருபத்தாறுல அவங்களுக்கு இருக்காது. இப்போ அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை சமாளிக்கணும், தீர்க்கணும் அப்படின்னா edappadi க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்னன்னா,
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு தயார்படுத்துறதுக்கு edappadi பகீரத பிரயத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கள ஆய்வுங்கிற பேரில் எல்லா மாவட்டத்துக்கும் முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் அனுப்பிச்சு வச்சார். ஆனால் என்னன்னா இவர் ஒன்று எதிர்பார்த்தாரு, நடக்கிறது வேற மாதிரி இருக்குது.
ஒரே சண்டை சண்டையா இருக்குது.
போகிற இடம் பூரா சண்டை சச்சரவு. மதுரையில் பார்த்தீங்கன்னா குத்து விடுறாங்க ஒருத்தர்.
நம்ம நம்ம ஊர்ல தான், நம்ம சைடு தான் ஆரம்பிச்சிச்சு. கும்பகோணத்துல தான் ஆரம்பிச்சிச்சு.
கும்பகோணத்தில் மேடையில இருந்து கீழே தள்ளி விட்டாங்க. ஆனால் மதுரையில் எல்லாத்தையும் தாண்டி குத்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவு ஏன்டா இந்த கள ஆய்வை நம்ம ஆரம்பிச்சோங்கிற லெவலுக்கு இப்போ அவர் ஆயிட்டாராம். ஏன்னா போகிற இடம் பூரா பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்கு.
மீட்டிங்
இதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதே இப்போ அவருக்கு பெரிய தலைவலியாக இருக்குதான்.
இல்லை பெரிய Rajini தான் ஒரு பெரிய அட்வைஸ் பண்ணாரு அவங்களுக்கு. ஜானகி அம்மா நூற்றாண்டு விழால அழகா ஒரு ஒரு வீடியோ போட்டு செமையான ஒரு அட்வைஸ்.
போட்டார். ம்
ஜானகி அம்மாள் செய்த மாதிரி தியாகத்தை செய்தாதான் அதிமுகவையும் ரெட்டலையும் காப்பாற்ற முடியுங்கிற மாதிரி சொல்லாம சொல்லிட்டாரு.
ம் ம் இல்லை, அவர் வந்து தியாகத்தை செய்யணும்னு ops சொன்னாரா edappadi யை சொன்னாரா?
அதுல அது இல்லை, நீங்கள் edappadi என்ன காரணம்னா இப்போ வந்து விடமாட்டேன்னு அடம் பிடிக்கிறது edappadi தானே.
ஆ
நீங்கள் ops சைலண்ட் ஆகிட்டாரு, நீங்கள் சசிகலாவும் சைலண்டாக தான் இருக்காங்க, யாரும் ஒன்றும் அடம் பிடிக்கல.
ம் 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 ம்
அவர் தானே நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டவர்கள் தான் சேர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது அவர் தானே.
ம் ம்
ஸோ நீங்கள் கொஞ்சம் இறங்கி, அதாவது சசிகலாவும் இறங்கி வரணும், ஓபிஎஸும் இறங்கி வரணும்.
ம் ம்
அதே சமயத்தில் மேஜரான விஷயங்கள் அவர்கிட்ட தானே, இப்போ கட்சி அவர்கிட்ட தானே இருக்குது.
ம் இருக்கு இருக்கு.
நீங்கள் ரெண்டாவது யாருக்கு, அதாவது வேட்பாளருக்கு யாருக்குங்கிறத படிவத்தில் கையெழுத்து போட அதிகாரம் எல்லாமே இருக்குது அவருக்கு.
அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட தான்.
ஸோ அதனால் அவர் தான் கொஞ்சம் இறங்கி வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
ம்
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெட்டலை வழக்கு வந்து திருப்பியும் உயிர் உயிர் கொடுத்த மாதிரில இருக்குது.
இல்லை, அதை விட பெரியது எல்லாரும் இப்போ பரவாயில்ல. என்ன எதிர்கோஷ்டிகள்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, Edappadi க்கு எதிர்கோஷிகள் ரெட்டையில இந்த தேர்தலில் இருபத்தாறுல அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் பாருங்க, இல்லைப்பா, அந்த சூரியமூர்த்தி மதுரையை சேர்ந்த மூ சூரியமூர்த்தி போட்ட வழக்கு என்னன்னாவே என்ன சொல்கிறாருன்னா, சிவில் வழக்குகள் இருக்கிறப்போ ஒருத்தருக்கு எப்படி அதிகாரம் கொடுத்தீங்கன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, தேர்தல் கமிஷனை பல முறை கொடுத்துருக்கிறாரு, மனு கொடுத்துருக்கிறாரு.
ம் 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 ம்
ஆனால் தேர்தல் கமிஷன் இது வரைக்கும் கண்டுக்கவே இல்லை.
கண்டுக்கவே இல்லை.
இப்போ அதனால் கோர்ட்டுக்கு வர்றாரு. என்ன சொல்கிறாரு, தேர்தல் கமிஷன்ட்ட நான் பல முறை கேட்டேன், ஏன்னா சிவில் வழக்குகள் இருக்கிற ஒரு நிலையில் அவர் ஒருத்தருக்கு மட்டும் எப்படி நீங்கள் அதிகாரம் கொடுத்தீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
ம் ம் ம்
தேர்தல் கமிஷன் பதிலே சொல்லலை, அதனால் நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனு.
ம் ம்
அதுக்கு தான் தேர்தல் கமிஷன் வந்து இவங்க என்ன சொல்ல, ஒரு வார காலத்தில் அந்த ரிசல்ட் சொல்லணும்னு அப்படிங்கிறத எந்த அடிப்படையில் நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்குது உயர்நீதிமன்றம்.
ம் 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 ம்
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வழக்கமாக நீங்கள் தேர்தல் கமிஷனுங்கிறது ஒரு தனிச்சையான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் ஒரு கண்ட்ரோலில் தானே இருக்குது.
ம் இருக்கு.
இப்போ நம்ம மகாராஷ்டிராவில் ஆரம்பித்து எல்லா ஊர்லேயும் நம்ம பார்க்குறோம்ல, அவங்க யாருக்கு முடிவு எடுக்கிறாங்களோ அதான் ச நீங்கள் சின்னமாக இருக்கட்டும் கட்சியாக இருக்கட்டும் அவங்கள்ட்ட தான் போகும்.
ஆமா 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 ஆமா. ம் ம் போகும்.
அது இப்போ இல்லை, ஆண்டாண்டு காலமாக இப்போ ஜானகி காலத்துலேயே அதெல்லாம் நடந்திருக்கு.
ம் இல்லை, இப்போ தேர்தல் கமிஷன் முன்ன இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரு பெரிய வேலை என்னன்னா, ஒன்று இந்த edappadi க்கு கொடுத்தது சரிதான்னு சொல்லணும், இல்லை edappadi க்கு கொடுத்தது சரியில்லை, இதை நாங்கள் முடக்கி வைக்கிறோம் முடக்கி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்.
சொல்லணும், மறுபரிசீலனைன்னு சொல்லணும். ஆமாம், மறுபரிசீலனை. ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
இந்த ரெண்டு தானே அவங்கக்கிட்ட ரெண்டு ஆப்ஷன்.
ஆமாம்,
உங்களுக்கு edappadi க்கு கொடுத்தது சரியில்லைன்னு அவங்க கருதினால் முடக்கி வைப்பாங்க.
உடைக்கணும் உடனே இல்லை, ஏன்னா வழக்கு இருக்குது இன்னும்.
ம் ம்
வழக்கு
வழக்குக்கு பிறகு நாங்கள் இதை தீர்ப்பை சொல்கிறோம் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டாங்கன்னா ரெட்டையெல்லாம் அவங்க பயன்படுத்த முடியாது.
சொல்ல முடியும் வளர்த்தாங்கன்னா முடிஞ்சிச்சு, நூறு சதவீதம். அது அதற்கான விஷயங்கள் வந்து என்னன்னா இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதாவது இப்போ நீங்கள் சசிகலாவும் ஓபிஎஸ் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதனால தான் அவங்க கடுமையான சூழ்நிலையில கூட விமர்சனம் பண்ணவே இல்லை பிஜேபி அவங்க.
இல்லை, இந்த பின்னணியில வந்து ops தான் இருக்காரா அப்போ?
இல்லை, நீங்கள் ops அப்பையிலேருந்து நீங்கள் ஒன்றுமே இல்லையே, நீங்கள் அவருக்கான வைத்தியத்தை மேலே நடக்க எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை, அமலாக்கத்துறை ரைடு சம்மந்தம் கூட கூட கருத்தே சொல்லலையே.
ம் ம் சொல்லலை.
காரணம் என்னன்னா அவர் முழுக்க முழுக்க பிஜேபியோடைய ஒரு ஏ ஏஜென்ட்டாக தான் இருக்கார்.
ம் ம் ஒரு அங்கமாவே ஆயிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அங்கமாக ஆயிட்டார். ஸோ அதனால் அவர் வந்து ஏதோ ஒரு எப்படியாவது நம்மளுக்கு பிஜேபி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே தான் இப்போ வரைக்கும் இருக்கார்.
ம் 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 அதாவது அதிமுகவினுடைய பலம் என்னன்னா ரெட்டை இலைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ரெட்டை இலை அவங்களுக்கு வெற்றி சின்னங்கிற
Rajini சொன்னார் பிரம்மாஸ்திரம், Rajini பிரம்மாஸ்திரம்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
பிரம்மாஸ்திரம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த சின்னம் இருந்தது.
ஆமாம்,
ஆனால் அந்த சின்னத்தோட போட்டியிட்ட போதே மக்களவை தேர்தலில் நாற்பது இடத்துலையும் தோல்வி, சில இடங்கள்ல மூணாவது இடம், சில நாலாவது இடம், சில இடங்கள்ல டெபாசிட்டும் போச்சு.
இல்லை டெபாசிட்டே போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சு. ஆமாம்,
அப்படி ஒரு நிலைமை இப்போ அதிமுகவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதுல ரெட்டையில இல்லைன்னா அதிமுகவை நினைச்சு பார்க்க முடியுமா?
நூறு சதவீதம்.
அதனால நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பூரா edappadi edappadi க்கு அழுத்தம் கொடுக்குறாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. ஆமாம், பயம் வந்துருச்சு. நீங்கள் தொண்டர்களுடைய அந்த ஒரு அந்த ஆதங்கம் தானே ஒவ்வொரு இடத்துலையும் ஆய்வு கூட்டத்தில் பிரச்சனைக்கு காரணமே அதுதான்.
ம். பிரச்சனை ஆ அதான்.
அது ஏதோ ஒரு நீ என்ன சொல்கிறாரு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நத்தம் ஒரு மீட்டிங்லேயே பேசுகிறாரு.
ம்.
என்ன பேசுகிறாரு?
ம்.
கருத்து கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் வரல, நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், அவ்வளோதான்.
ம். <laughs>
எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய இடத்துல edappadi இருக்காருன்னு சொல்கிறார்.
ஆ.
ஸோ இப்போ அந்த வந்து இந்த ஆய்வு கூட்டம் நடத்துறதே எதுக்குன்னா கருத்து.
ம். கருத்து கேட்கிறதுக்கு தான்.
ஆனால் அது மாதிரிலாம் இல்லை. இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க, சொல்கிறத கேளுங்க.
ஆ. ம்.
ஏன்னா தென் மாவட்டங்களில் ஏற்கனவே ஒரு பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் வந்து ஓபிஎஸ்க்கு, டிடிவிக்கு, சசிகலாக்குன்னு ஒரு கணிசமான ஆதரவாளர்கள் இருக்காங்க.
ம். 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 வாக்கு இருக்காங்க.
நீங்கள் வாக்குன்னே வைங்க, ஆதரவாளர்கள் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ நீங்கள் அவங்கள மீறி மீட்டிங்கை அவரால் பெருசாக பீஸ்ஃபுல்லாக நடத்த முடியாது நடத்த முடியாது அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
நடத்த முடியாது. அங்க நடத்த முடியாது. ம். ம்.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் ஏற்கனவே ஒரு அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ளே.
ம்.
இப்போ வந்து ரெட்டலையை கையில் எடுக்குது பிஜேபி.
ம்.
இப்படி ஒரு தர்ம சங்கடம் வந்து edappadi க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பமே ஒரு பெரிய சங்கடமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய ஒரு அனுமானமாக தான் இருக்குது.
ம். இருக்கு. ம்.
ஆமாம், என்ன காரணம்னா கட்சியை பலப்படுத்தியே ஆகணும், அவர் கூட்டணியை ஏற்படுத்தியே ஆகணும்.
ம்.
அந்த ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்.
ம்.
ஏன்னா விஜய் தான் கண்டிப்பாக வரப்போகிறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த இடத்துல விஜய் டப்புன்னு கழட்டிட்டார்.
ம்.
அவர் என்ன காரணம்னா, ஒருவேளை இந்த ரெட்டலை பிரச்சனை கட்சியில் உள்ள இந்த சங்கடங்கள்லாம் தெரிஞ்சுதான் அவர் கழட்டினார்.
அவர் விலகிட்டாரு.
ஆமாம், ஒருவேளை உடஞ்சி வரட்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரான்னு கூட தெரியல.
ஆமா, ஆமா. ம். தெரியல. ஆ.
அவர் ஏற்கனவே அவருக்குள்ள ஆட்கள் இருப்பாங்கல்ல, இல்லை ஏடிஎம்கேக்கு உள்ள பிரச்சனைகள் இருக்குது, அதனால சங்கடம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். இப்போ அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை சமாளிக்கணும், தீர்க்கணும் அப்படின்னா edappadi க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்னன்னா பாரதிய ஜனதாவில் கூட்டணி வச்சுக்கிறது தான்.
நூறு சதவீதம் நூறு சதவீதம்
அந்த அளவில் தான் இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பூரா அதை தான் நெருக்கடி கொடுக்குறாங்க. நீங்கள் ஏன் அந்த பாரதிய ஜனதாவை நம்ம தீண்டத்தகாத கட்சின்னு ஒதுக்கி வைக்கணும், ஏன் அந்த மாதிரி நீங்கள் வேண்டான்னு ஒரே பிடிவாதமாக இருக்கிறீங்க, அது கூட நம்ம கூட்டணி வச்சாதான்
ப்ரோ ப்ரோ இதில் பிஜேபிலேயே ப்ரோ பிஜேபின்னு ஏடிஎம்கேல ஒரு டீம் இருக்குது.
இருக்கு. ஒரு டீமே இருக்கு, வேலுமணி தலைமையில் இயங்கிக்கிட்டு இருக்கு.
வேலு வேலுமணி தலைமையில் இயங்கிட்டு இருக்கு. அவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க சந்திப்பெல்லாம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் அன்னைக்கு நெல்லையில் சந்திப்பெல்லாம் நடந்திருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ edappadi எந்த நேரத்தில் இப்போ பாரதிய ஜனதா கூட்டணியை போய் அதில் அது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாருங்கிறது விரைவில் தெரியும்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இவர் அண்ணாமலை வரப்போகிறாரு.
ஆமாம்.
அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் இந்த ரெட்டலை பிரச்சனையும் இந்த கூட்டணியில் உள்ள குழப்பங்கள் அதிகமாகும்.
ம். ம். ஆ ஆமாம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இது வரைக்கும் வாய் திறக்காத ops வாய் திறப்பார், பேச ஆரம்பிப்பார்.
ம். ஆமாம் ஆமாம்.
சசிகலா திருப்பி டூர் போகிறேன்பாங்க.
ம்.
இதெல்லாம் நீங்கள் நம்மால் டிடிவியும் பேசாமல் அமைதியாக இருந்தார் ஒரு மூணு நாலு மாதம்.
ஆமாம்.
எல்லாத்தையும் நம்மால் உசுப்பேத்தி விட்டுருவாப்புல. யார்?
அண்ணாமலை.
அண்ணாமலை கிளப்பி விட்டுருவாப்புல.
ஆமாம்.
அது நீங்கள் திமுகவோட நீங்கள் என்ன தான் அவர் அண்ணாமலையே ஒரு இடத்துல நண்பர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, அண்ணா திமு திமுக எதிரி, அதிமுக எங்களுக்கு துரோகி, என்ன எதிரியை எப்போனாலும் சண்டை போட்டுட்டு தான் இருப்போம், ஆனால் துரோகியை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம் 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 ம்
இது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே சொன்ன ஒரு தகவல் இது.
ஆ
இப்போ அசம்பிளி வந்து இப்போ பிஜேபிக்கு இல்லை, பெருசாக இல்லை, ஆனால் அதிமுக இது முக்கியம்.
ம் இல்லை. ஆமாம் ஆமாம். ம் ம்
அதனால் சாதாரணமாக விட மாட்டார். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், வேறு வழியே இல்லை.
ம்
பிஜேபிகிட்ட சரண்டர் ஆகிறது தான் edappadi க்கு ஒரே ஒரே ஆப்ஷன்.
இருக்கக்கூடிய ஒரே வழி.
ஒருவேளை நீ முடியாதுன்னு சொன்னால் edappadi இல்லாத அதிமுகவை உருவாக்கி பிஜேபி கண்டிப்பாக கூட்டணி வைக்கும்.
ம் அதிமுக உருவாகும்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
வைக்கும். ம்
அதுதான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலை.
அதிமுகவில் நிலவக்கூடிய உட்கட்சி பிரச்சனை இதுதான்.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான நிலைமை. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil News இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் நா செந்தில்வேல்.